வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொலியின் தலைப்பு உணர்ச்சி கருத்துக்கள், அதாவது Sentiments, உண்மையில் நம் உயர்வுக்கு வழிகாட்டியா? உளவியல் சொல்வது என்ன? இந்த பகுதியின் சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னவென்றால், தமிழ் திரைப்பட துறையில் நடந்த ஆச்சரியமான நிகழ்வுகள் தான். என் பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும், என் தலைப்புகளின் 80%க்கு மேல் மனநலம், அறிவியல், குறிப்பாக உளவியல் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். Blind spots, அதாவது நம் மனதின் குருட்டு புள்ளிகள், அவற்றை அறிந்து கொண்டு முறையாக கையாளுவது பற்றி பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ஒரு தனி ஆர்வம். அந்த வரிசையில் Sentiments என்பதும் அவற்றில் ஒன்றா? பார்ப்போம். நீங்கள் நிக்கோலோ டெஸ்லா பற்றி அறிந்திருப்பீர்கள். ஆனால் அவர் பின்பற்றும் வித்தியாசமான சென்டிமெண்ட்டுகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவர் 3 6 9 என்ற எண்ணை பெரும் ரகசியமாக நினைத்தார். காரணம், 3 என்பது கிரியேஷன், அதாவது சிருஷ்டி, 6 என்பது பேலன்ஸ், அதாவது சமநிலை, 9 என்பது இன்ஃபினிட்டி, முடிவில்லாமை என்று டெஸ்லா நம்பினார். கேட்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்கிறது இல்லையா? டெஸ்லா ஒரு அறைக்கு போகிறதுக்கு முன் 3 தடவை சுற்றுவார். ஒரு உணவை 3 பிளேட்டில் தான் சாப்பிடுவார். ஏன், நம்மில் பலர் கூட கார் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரிலும் வீட்டு விலாச நம்பரிலும் 3 6 9 இருப்பதை கவனமாக உறுதி செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு கேள்வி, நாமும் ஒரு வாழ்க்கை அடையாளத்துக்காக இதை தொடர்ந்து பின்பற்றலாமா? நாம் இப்படி 3 6 9 பற்றி யோசிப்பது நம் வாழ்க்கைக்கு உதவுமா? இப்படிப்பட்ட Sentiments நம் மனதுக்குள் நுழைவதற்கு என்ன காரணம்? சரி, அப்படியே நுழைந்து விட்டாலும் அதனால் எந்த பயனும் இல்லை என்று நாம் எப்போதாவது உணர்ந்த பின் அதை கைவிடுவதற்கு என்னென்ன வழிகள் உள்ளன? இப்படி பல கேள்விகள் உங்கள் கண்முன்னால் எழலாம். இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் சில சுவாரஸ்யமான நடைமுறை வாழ்வில் நடந்துள்ள, நடந்து கொண்டிருக்கின்ற, நம்மை சுற்றி சுழன்று கொண்டிருக்கின்ற Sentiments பற்றிய உதாரணங்களை தெரிந்து கொள்வோம். என் சக தோழர் ஒருவர் எப்பொழுதும் ஒரு முக்கியமான பிஸ்னஸ் ப்ரெசன்டேஷன் செய்யும்போது நீல நிற சட்டை மட்டுமே தான் அணிந்து கொள்வார். அவர் சொல்லும் காரணம், அந்த நீல நிற சட்டை எப்போதும் ஒரு ராசியான சட்டை என்பதுதான். சில மாணவர்கள் பாடத்தை ஒரே திசையை நோக்கி உட்கார்ந்து படிப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ராகு காலம், யமகண்டம் என்பதை வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அங்கமாகவே கருதி தினம் தினம் எந்த ஒரு செயலை செய்யவும் பலர் அந்த நேரத்தை தவிர்ப்பதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். இதற்காக சிலர் பல மணி நேரங்கள் முன்பாகவே ரயில் நிலையத்துக்கு சென்று விடுவதும் உண்டு. அதே சமயத்தில் தாமதமாக கிளம்பி ரயிலை தவறவிட்டவர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். இந்த Sentiments இந்தியர்கள் சம்பந்தப்பட்டதானா என்றால் இல்லை நண்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் மேற்கத்திய நாடுகளில் இவை சற்று கூட என்று தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் திரையில் பார்க்கும் இந்த உதாரணங்களை கவனியுங்கள். நம்மை போலவே பூனை குறுக்கே போவதும் ஒரு கண்ணாடி உடைவதும் அபசகரம் என்று அவர்களும் நினைக்கிறார்கள். அதே சமயத்தில் காலையில் எழுந்தும்போது முதலில் வலது காலை ஊன்றி எழுவது, ஒரு ஏணியின் கீழ் நடந்து செல்வது, மற்றவர்களின் சாப்பாட்டில் உப்பை தூவுவது, வீட்டுக்குள்ளேயே குடையை விரிப்பது, பணப்பையை கீழே போடுவது, கத்தியை கீழே போட்டு பிறகு எடுப்பது, ஒரு ஆந்தையை காலை நேரத்தில் பார்ப்பது, இப்படி பல சென்டிமெண்ட்களை பின்பற்றினால் நல்லது நடக்கும் என்றும் தொடங்கிய காரியம் நல்லபடி முடியும் என்றும் அவர்கள் இன்னும் நம்புகிறார்கள். சரி, இப்போது இந்த Sentiments எவ்வாறு நம் மனதில் உருவாகின்றன என்று சுருக்கமாக பார்ப்போம். இந்த திரையை பாருங்கள். ஒரு தகவல், அது நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ இருக்கலாம். அது ஒரு தந்தையிடமிருந்து மகனுக்கு மனதளவில் ஆட்டப்படுகிறது. பின் அது அந்த மகனின் மனைவியிடம் அதே முறையில் போய் சேருகிறது. பிறகு அதே போல் அந்த குழந்தைக்கு போய் சேருகிறது. இதை மென்டல் கண்டிஷனிங் என்றும் சொல்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் இப்படிப்பட்ட தகவல்கள் பல தலைமுறைகள் வழியாக மனிதர்களின் ஆழ்மனதில் பதியப்படுகிறது, அவர்கள் அறியாமலே. சரி, இதை தவிர வேறு என்ன காரணங்கள் இருக்க முடியும்? உதாரணமாக நம் நினைவுகள் மற்றும் தனிப்பட்ட அனுபவங்கள், நம் சந்திப்புகள், நிகழ்வுகள் அல்லது சூழ்நிலைகள் நம் உணர்ச்சிகளை பாதிக்கின்றன. எடுத்துக்காட்டாக ஒரு இடம் அல்லது ஒருவருடன் நேர்மறை அனுபவம் ஏற்பட்டால் அங்கு அல்லது அவரிடம் பிடிப்பு அல்லது பாசம் உருவாகும். அதே போல எதிர்மறை அனுபவங்கள் வெறுப்பு அல்லது பயத்தை உருவாக்கும். இன்னொன்று கலாச்சார மற்றும் சமுதாய தாக்கங்கள். எடுத்துக்காட்டாக ஒரு சமூகம் நாட்டுப்பற்றையும் தேசிய பற்றையும் பற்றிய பெருமையை வளர்க்கிறது. இது கூட்டாக உருவாகும் உணர்ச்சியாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்கள், குடும்ப உறவுகள் மற்றும் காதல் தொடர்புகள் நம்பிக்கை மற்றும் பாசம் போன்ற நேர்மறையான உணர்ச்சிகளை உருவாக்குகின்றன. அதே வேளையில் நச்சு உறவுகள் கோபம் அல்லது வெறுப்பு போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளையும் ஏற்படுத்துகின்றன. நண்பர்களே, இப்படிப்பட்ட காரணங்களால் தான் இந்த Sentiments நம் மனதளவில் வேரூன்றி பிறகு அவை நம்மை கட்டுப்படுத்துகிறது. இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு முகமூடிகளை நாம் அணிந்து கொண்டு செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம், ஒரு விழிப்புணர்வு இல்லாமலே. இப்போது நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழ் திரைப்படத்துறையிலிருந்து எப்படி தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் நடிகர் நடிகைகளும் இந்த சென்டிமெண்ட்களுக்கு தள்ளப்படுகிறார்கள் என்ற அடிப்படையில் நிகழ்ந்த குறிப்பிட்ட சுவையான உண்மை சம்பவங்களை பற்றி பார்ப்போம். சில சம்பவங்களை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் இவைகளை நினைவு கூறுவது உண்மையிலேயே சுவாரஸ்யமாக இருக்கும் என்று. ரஜினிகாந்துக்கும் பாம்புக்கும் எப்போதுமே ஒரு சென்டிமெண்ட் இணைப்பு இருப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். படையப்பா படத்தில் அவர் ஒரு பாம்பு புற்றுக்குள் கையை விட்டு பாம்பை எடுத்த காட்சி பெரிய வரவேற்பை பெற்றது. அதே போல அவர் நடித்துள்ள பைரவி, தம்பிக்கு எந்த ஊரு, அண்ணாமலை, முத்து, இப்படி பல திரைப்படங்களை சொல்லலாம். இன்னொரு சென்டிமெண்ட் என்னவென்றால், திரைப்பட பூஜையின் போதோ பாடல் ஒலிப்பதிவின் போதோ மின்சார தடங்கள் ஏற்பட்டால் அதை அபசகுனமாக நினைப்பதுதான். ஆனால் அதையும் மீறி படிப்படியாக முன்னேறி சாதித்தவர்கள் பலர் இருக்கிறார்கள் சினிமா துறையில். அவர்களில் ஒருவர் தான் இளையராஜா. முதன் முதலாக இசையமைத்த போது பவர் கட் ஆனது என்று பலர் சொல்கிறார்கள். பிறகு அந்த பாடலில் சில திருத்தங்கள் செய்த போது அது ரெக்கார்டே ஆகவில்லை. இன்று நம் அனைவருக்கும் தெரியும் சாதாரண ஒரு இளையராஜா எப்படி இசை ஞானி ஆனார் என்று. டைரக்டர் மணிரத்னத்துக்கு ரயில் சம்பந்தப்பட்ட சென்டிமெண்ட் உண்டு என்று பல பேருக்கு தெரியாது. அவரின் பெரும்பாலான படங்களில் ரயில் சம்பந்தப்பட்ட காட்சிகள் வருவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். பல நடிகர்கள் அவர்களின் முதல் வசனம் மங்களகரமாக இருக்க வேண்டும் என்று தான் விரும்புவார்கள். உதாரணமாக நாடோடி மன்னன் படம் மக்களாட்சி வாழ்க என்ற புரட்சிகரமான கோஷத்துடன் தொடங்கும். குடியிருந்த கோயில் படத்திலும் உலகம் சுற்றும் வாலிபன் படத்திலும் எம்ஜிஆர் பேசும் முதல் வசனம் சக்சஸ் என்பதுதான். அம்மா சென்டிமெண்ட் தமிழ் சினிமாவில் அப்பா சென்டிமெண்ட்டை விட சற்று அதிகம்தான். இது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாகவே இருந்திருக்கிறது. உதாரணத்துக்கு மன்னன் படத்தில் மாற்று திறனாளியான தாய் பண்டரிபாயை கையில் தூக்கி கொண்டு நடந்தபடி ரஜினிகாந்த் பாடும் அம்மா என்று அழைக்காத உயிரில்லை என்ற பாடல் அந்த படத்துக்கு ஒரு சிறப்பு தன்மையை கொடுத்தது என்பது ஒரு உண்மைதான். சில பிரபலமான கதாநாயகிகள் பிற்காலத்தில் அம்மா கேரக்டரில் நடித்தபோது அந்த படங்கள் வெற்றி பெற்றதுடன் அது ஒரு ட்ரெண்டாகவே மாறி அந்த சென்டிமெண்டால் பல முன்னணி முன்னாள் கதாநாயகிகளுக்கு அம்மாவாக நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அப்படி அவர்கள் நடித்த திரைப்படங்கள் தொடர்ந்து வெற்றியும் பெற்றது. உதாரணத்துக்கு கண்ணாம்பா, பண்டரிபாய், எஸ் வரலட்சுமி, சுஜாதா, மனோரமா, கமலா காமேஷ், சமீப காலமாக சரண்யா என்று பலரை சொல்லலாம்.
சினிமாவில் அம்மா சென்டிமெண்ட்டை அடுத்து அண்ணன் தங்கை சென்டிமெண்ட் தான் அதிகம். இதை சொன்னவுடன் பலருக்கு பாசமலர் திரைப்படம் நினைவுக்கு வந்தால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அதில் சிவாஜியும் சாவித்ரியும் அண்ணன் தங்கையாகவே வாழ்ந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி ஒரு அழுத்தமான கேரக்டரைசேஷன். அதனால்தான் நாம் இன்று வரை பாசமலரை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். அடுத்தது அப்பா மகன் சென்டிமெண்ட். சிவாஜியின் தெய்வ மகன், எங்க ஊர் ராஜா, தங்கப்பதக்கம், கௌரவம், திரிசூலம் போன்ற படங்கள் பெரும் வெற்றி பெற்றதற்கு காரணம் இந்த அப்பா மகன் சென்டிமெண்ட் தான். உயர்ந்த மனிதன் படத்தில் சிவாஜி பாடும் வெள்ளிக்கிண்ணம் தான் தங்க கைகளில் என்று தொடங்கும் டூயட் பாடலை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இது தயாரிப்பாளரின் ஒரு சென்டிமெண்டால் உருவானதுதான். இந்த பாடலை வெள்ளித்தட்டு தான் தங்க கைகளில் என்று தான் வாலி எழுதியிருந்தார். அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் பாடலின் பல்லவியை பார்த்தவுடன் சொன்னார், வெள்ளித்தட்டா, ஏதோ தட்டி போகிற மாதிரி தெரிகிறதே, வார்த்தையை மாற்றுமாறு சொன்னார். பிறகுதான் அந்த பல்லவியில் வெள்ளித்தட்டு வெள்ளி கிண்ணமாக மாறியது. சில இயக்குநர்கள் அவர்கள் இயக்கும் படங்களில் கதாநாயகன் அல்லது கதாநாயகியின் பெயர்களை சென்டிமெண்டாக ஒரே மாதிரி வைத்திருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மறைந்த புகழ்பெற்ற நடிகரும் தயாரிப்பாளருமான கே. பாலாஜி படங்களில் கதாநாயகன் பெயர் ராஜா என்றும், அதே போல மறைந்த டைரக்டர் விசு தனது கதாநாயகிகளுக்கு உமா என்ற பெயரும், மறைந்த நடிகருமான எழுத்தாளருமான கிரேசி மோகன் தனது கதாநாயகிகளுக்கு ஜானகி என்ற பெயர் வைப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். 1965இல் வெளிவந்த திருவிளையாடல் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் ஒரு நாள் போதுமா. இந்த பாடலை கேட்டு ரசிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இந்த பாடலின் இசையமைப்பாளர் கே.வி. மகாதேவன் சீர்காழி கோவிந்தராஜனை பாட அழைத்த போது அவர் மறுத்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. காரணம், அந்த பாடல் காட்சியில் ஹேமநாத பாகவதர் அரண்மனையில் பாடிய பிறகு அவர் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டதாக காட்சி அமைக்கப்பட்டிருந்ததுதான். பிறகுதான் அந்த வாய்ப்பு பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு கொடுக்கப்பட்டது. பலருக்கு தெரியும், இந்த பாடல் திருவிளையாடல் படத்துக்கு மட்டுமில்லாமல் இசையமைப்பாளருக்கும் பாடகருக்கும் அதில் நடித்த பாலையாவுக்கும் பேரும் புகழும் மகா வெற்றியையும் தேடித்தந்தது. டி. ராஜேந்திரன் ஒருதலை ராகம் 1980இல் வெற்றியான படம்.
இந்த படத்தில் டி.எம். சௌந்தரராஜன் நான் ஒரு ராசியில்லா ராஜா, என் கதை முடியும் நேரம் இது என்ற இரண்டு சோக பாடல்களை பாடியிருந்தார். இந்த இரண்டு பாடல்களும் இந்த படத்தில் மிகுந்த வரவேற்பை பெற்றது. ஆனால் பாடிய டி.எம். சௌந்தரராஜன் அவர்களுக்கு சென்டிமெண்டலாக இந்த இரண்டு சோக பாடல்களை பாடிய பிறகுதான் அவரின் மார்க்கெட் சரிய தொடங்கியதாக பரவலாக தமிழ் திரையுலகில் பேசப்பட்டது. சரி, இப்போது ஒரு முக்கியமான கேள்வி கூறுவோம். இந்த மாதிரி அன்றாட வாழ்க்கையில் பலர் பின்பற்றும் Sentiments அவர்கள் முன்னேற்றத்துக்கு உண்மையிலேயே நல்லதாக பயன்படுமா? உளவியல் என்ன சொல்கிறது? பார்ப்போம். உணர்ச்சிகள் தாமாகவே நல்லதோ கெட்டதோ அல்ல. அவை நம்மை எப்படி பாதிக்கிறது என்பதை பொறுத்தே அவற்றின் விளைவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. சில நல்ல உணர்ச்சிகள் அல்லது நேர்மறை உணர்ச்சி தொடர்புகள், எடுத்துக்காட்டாக அன்பு, நன்றி, நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி போன்ற உணர்ச்சிகள் நலம் தரும் உறவுகளை வலுப்படுத்தும். பரிவு மற்றும் கருணை போன்ற உணர்ச்சிகள் நல்ல சமூகத்தை உருவாக்க முடியும். பெருமை மற்றும் முன்னேற்ற உணர்வுகள் நமக்கு தொடக்கமாகவும் வெற்றியடைய உதவியாகவும் அமையும். அதே சமயத்தில் வெறுப்பு, பொறாமை, கோபம் போன்ற எதிர்மறை உணர்ச்சி தாக்கங்கள் நச்சுத்தன்மை உடையவை. இவை மனநலத்தையும் உறவுகளையும் கெடுக்கும். நீண்ட கால எதிர்மறை உணர்ச்சிகள் கவலை, மனச்சோர்வு மற்றும் தாழ்ந்த மதிப்புணர்வை ஏற்படுத்தும் மற்றும் அவைகள் நமக்கு முன்னேற்றத்தில் தடையாக அமைய வாய்ப்புகள் அதிகம். இந்த காணொளி இதுவரை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சில எண்ணங்கள் தோன்றலாம். ஆமாம், எனக்கும் இது போன்ற சென்டிமெண்ட்டுகள் என் மனதில் இருக்கிறதே, இதுவரை நான் அதன் விளைவுகளை பற்றி யோசித்ததே இல்லையே, இந்த Sentiments என் மனதுக்குள் நுழைவதற்கு நான் காரணம் இல்லையே, சிறுவயது முதலே இந்த சென்டிமெண்ட்கள் என்னை கட்டுப்படுத்திக் கொண்டே வந்திருக்கிறதே, எது எப்படியோ இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற எண்ணங்கள் உங்கள் மனதில் வந்தால் உளவியல் ரீதியாக நான் இப்போது சொல்லப்போகும் வழிமுறைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். முதலில் உங்களிடம் நீங்களே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. நீங்கள் ஒரு பொன் விலங்கால் இதுவரை கட்டுப்பட்டு இருக்கிறீர்களா? உங்களை அறியாமலே சிலர் சொல்லலாம், என் இந்த சென்டிமெண்ட்டுகளால் பல முறை பயனடைந்திருக்கிறேன், நல்லதே நடந்திருக்கிறது என்று. இதற்கு சரிபார்க்கக்கூடிய வரைமுறை அல்லது அளவீடுகள் உங்களிடம் உள்ளதா? அப்படி நல்லது நடந்ததற்கு உங்களின் வேறு பல செயல்முறை அல்லது செயல்திறமை கூட காரணமாக இருந்திருக்கலாம் இல்லையா? இரண்டாவது கேள்வி, உங்களின் இந்த சென்டிமெண்ட்டுகளுக்கு ஏதாவது அடிப்படை காரணங்கள் அதை பற்றி உங்களால் யூகிக்க முடிகிறதா? அது இனம் புரியாத ஒரு பயம், குற்ற உணர்வு, சமுதாய அழுத்தம், கலாச்சார தன்மை, இப்படி எது வேண்டுமானாலும் இருக்கலாம். முயற்சி செய்து பாருங்கள். மூன்றாவது மிக முக்கியமான கேள்வி, உங்களின் தற்போதைய சென்டிமெண்ட்டுகளால் நீங்கள் இழந்தது, தியாகம் அல்லது விட்டு கொடுத்தது என்ன? ஆங்கிலத்தில் சாக்ரிஃபைஸ் அல்லது ட்ரேட் ஆஃப். அப்படியானால் எதிர்காலத்தில் தொடர்ந்து இதை இழந்து கொண்டுதான் இருக்கப் போகிறீர்களா? இந்த மூன்று கேள்விகளுக்கு உங்களுக்கு கிடைக்கும் விடைகள் அல்லது தெளிவுகள் தான் உங்களை விழிப்புணர்வுடன் அடுத்த கட்ட முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். இந்த பொன் விலங்கிலிருந்து விடுபடுவது சற்று கடினமானதாக இருந்தாலும் முடியாதது அல்ல. நீங்கள் சரியான பயிற்சி முறைகளை பின்பற்றினால் கண்டிப்பாக அவற்றிலிருந்து மீள முடியும். அவை என்ன என்று பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு நல்லது நடக்கும்போதும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் மனநிலையை மாற்றும். உங்கள் உணர்ச்சிகளை பற்றி சிந்தியுங்கள். நம்மை ஆழமாக புரிந்து கொள்ளும் திறனை இது தரும். சுய பரிசோதனை மிகவும் முக்கியம். மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனச்சுமைகளை விடுவிக்க மன நிறைவை அடையுங்கள். உங்களை மகிழ்ச்சியடைய செய்யும் செயல்களில் ஈடுபடுங்கள். அது எது வேண்டுமானாலும் இருக்கலாம். கலை, உறவுகள், சமூக சேவை, இப்படி பல. நேர்மறை சூழலை உருவாக்குங்கள். உங்களை ஊக்குவிக்கும் மற்றும் நலமாக வாழ உதவும் மக்களை சுற்றி இருங்கள். தியானம் மற்றும் மனசாந்தி பயிற்சிகள் போன்ற நடைமுறைகள் மனதை அமைதியாகவும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவும் உதவும். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். எனது இந்த சேனலில் பதிவிட்டுள்ள 150க்கும் மேற்பட்ட காணொலியை பார்த்து ரசித்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த காணொலியை கடைசி வரை பார்த்ததுக்கு நன்றி. விரைவில் மீண்டும் சந்திப்போம். சிந்திப்போம், சிறப்போம்.